மூதாட்டிக்கு கேக் ஊட்டி சிக்கன் லெக் பீஸை கரண்டியால் தேடி தேடி எடுத்து பிரியாணி வழங்கிய எம்எல்ஏ. சென்னை நெற்குன்றம் 148வது வார்டு பகுதியில் திமுக சார்பில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் கொண்டாடப்பட்டது. இதில் சுமார் 500 பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. குறிப்பாக பெண்களுக்கு புடவைகள் மற்றும் பொதுமக்களுக்கு மதிய உணவாக பிரியாணி வழங்கப்பட்டது. அதேபோல் சென்னை மாநகராட்சியில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்கள் சுமார் 50 பேருக்கு புடவைகள், வேட்டி சட்டைகள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டது. இதனை மதுரவாயல் தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினர் காராப்பாக்கம் கணபதி பங்கேற்று வழங்கினார். முன்னதாக உதயநிதி பிறந்தநாள் முன்னிட்டு எம்எல்ஏ மற்றும் திமுகவினர் கேக் வெட்டி கொண்டாடினர். அப்போது புடவை வாங்க வந்த மூதாட்டி ஒருவருக்கு எம்எல்ஏ கேக்கை ஊட்டிவிட முயன்றார். அதனை மூதாட்டி கையில் வாங்க முயன்ற போது எம்எல்ஏ வாயில் ஊட்டினார். அதேபோல் வழங்கும் போது சாப்பாட்டில் சிக்கன் லெக் பீஸை தேடி தேடி கரண்டியால் எடுத்து பரிமாறிய எம்எல்ஏவின் செயல் அங்கிருந்தவர்கள் மத்தியில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.
கொஞ்சம் லேடிஸ்லாம் வாங்கட்டும், இருப்பா, கொஞ்சம் தண்ணி இல்லைப்பா.
ஒரு லேடிஸ் ஒரு ஜென்ஸ் ரெண்டு சேர்ந்து, ஒரு லேடிஸ் ஒரு ஜென்ஸ் சேர்ந்தா.
அப்பா, தள்ளாத தள்ளாத தள்ளாத, தயவு செய்து தள்ளாதீங்க. தம்பிங்களா, கொஞ்சம் பொறுமையா இருங்க. இன்னும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. கொஞ்சம் பொறுமையா பொறுமையா இருங்க.